வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன். நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நாங்கள் முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கு மட்டுமே அலையன்ஸ் பார்த்து கொடுத்துட்ருக்கோங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாகவே நல்ல முறையில் சுபிட்சமாக இயங்கிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சுபகாரியங்கள் ஆன்லைன்லேயும் சரி நேரடியாகவும் சரி நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதனால் அவங்க ரெக்கமெண்டேஷன் மூலமாகவும் நமக்கு ஃபோட்டோ ஜாதகம் அனுப்பிட்டு தான் இருக்காங்க. அதாவது கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கு மட்டுமே பார்க்குறனால தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இடத்துல கொங்கு வெள்ளாளர்ஸ்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே நமக்கு ஃபோட்டோ ஜாதகம் அனுப்பிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எதிர்பார்க்குறாங்களோ அதை சுற்றி இருக்க பகுதிகளில் இருக்க ஜாதகமே அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ நீங்கள் வரன் பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ ஜாதகம் பயோடேட்டா தாராளமாக அனுப்பலாம். வாட்ஸ்அப் நம்பர் எண்பது ஐம்பத்தாறு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு, இன்னொரு நம்பர் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்று. இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் ஃபோட்டோ ஜாதகம் எப்போ வேணாலும் அனுப்பலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆஃபீஸ் ஒட்டன்சத்திரத்தில் இருக்குது. ஜாதகம் பார்த்தீங்கன்னா திருப்பூர், சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர்னு வடக்கு ஏரியாவை சேர்ந்த பசங்க பொண்ணுங்க ஜாதகம் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளி மாநிலத்தில் வசிக்கக்கூடிய பசங்க பொண்ணுங்க ஜாதகமும் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் எந்த ஊர்லேருந்து எதிர்பார்க்குறீங்களோ அதை சுற்றி இருக்க பகுதியில் இருக்க ஜாதகமே நீங்கள் பார்த்துக்கலாம். அதனால் வரன் பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ ஜாதகம் பயோடேட்டா மறக்காமல் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.